ரீசெண்டாக நம்ம ஈரோடு மங்கை நைன்டிஸ் மங்கையின் முதல் மங்கையான ஆராதனா விவேக் அவங்களோட மஞ்சள் நீராட்டு விழாக்கு தான் ஒரு இன்விடேஷன் ஹேம்பரோட நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் என்னோட ஹஸ்பண்டும் போயிருந்தோம். என்ட்ரன்ஸே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸ்லாம் செம்ம கிராண்டாக வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. தென் ஃபோட்டோ ஃப்ரேம்குள்ள ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரி ஃபோட்டோ பாயிண்ட்லாம் கூட செட் பண்ணி வச்சிருந்தாங்க. தென் இந்த பக்கம் பார்த்தா லைவ் மியூசிக் ஸ்டேஜ்லாம் போட்டிருந்தாங்க. அதுல விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸ் ரேஷ்மா, மானசி எல்லாம் வந்து பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தென் பொண்ணை அழைச்சிட்டு வந்து பாரம்பரிய முறைப்படி குடிசைக்குள்ள விட்டு எல்லா சாங்கியமும் பண்ணிட்டு ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போகும்போது பொண்ணோட தாய் மாமா அத்தையெல்லாம் ஒரு சூப்பரான டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி தூக்கிட்டு போய் அப்படியே ஸ்டேஜ்ல விட்டதெல்லாம் ஒன் ஆஃப் the best மொமெண்ட்டுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே டைனிங் ஹாலுக்கு போயிட்டோம். அங்க போனா சுட சுட சூப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்டர்ஸ்ல காளான் பள்ளிப்பாளையம், கார்ன் சீஸ் பால்ஸ், மசாலா பப்பட்னு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ். தென் தோசையிலேயே பாகுபலி தோசை, ரவா தோசை, முல்பகல் தோசைன்னு நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் தோசை போட்டிருந்தாங்க. தென் இத்தாலியன் கவுண்டர்ல Mexican fried rice, noodles, pizza, garlic பிரெட்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. தென் டெசர்ட்ஸ்ல Turkish ice creams, pastries, Kerala குலுக்கி சர்பத், ஃபயர் பீடா, ஃப்ரூட் சாலட்ஸ், கேரட் அல்வா, குலாப் ஜாமுன் கலக்கிட்டாங்க. அப்படியே டின்னர்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததும் மறுபடியும் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ், மியூசிக்னு மண்டபமே செம வைப்ல இருந்துச்சு. இப்படி ஒரு கிராண்டான மஞ்சள் நீராட்டு விழாக்கு எங்களை இன்வைட் பண்ணி இப்படி ஒரு கிராண்டான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்த மங்கை நைட்டிஸ்க்கு கண்டிப்பா நான் thanks சொல்லியே ஆகணும். ஸோ ஃபைனலா நாங்களும் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்டு டாடா பை பைன்னு கிளம்பியாச்சு.